அர்ப்பணிப்பு பிரியங்களை சுமந்து, பிரியங்களால் வியந்து, பிரியங்களின் பிரமிப்பில் ஆழ்ந்து போயிருக்கும் என்னில் 1000 அன்னை தெரேசாக்களை உருவாக்கி மகிழ்கிறேன் எனக்குள் நான். அர்ப்பணிப்பு என்ற வட்டத்துக்குள் அழகாய் நிறைந்திருக்கிறது என் மனசு, குழந்தை போலவே. பெற்றோர்கள் பிள்ளைகளை சுமப்பதும் பார்ப்பதும், பிள்ளைகளை பெற்றோரை தாங்குவதும் அர்ப்பணிப்பு என்ற வட்டத்துக்குள் பாசப்பிடிக்குள் பல்லாங்குழியாடி மகிழ்கிறது. கணவன் குடும்பத்தை காப்பதும் மனைவி பிள்ளைகளை சுமப்பதும் தன்னலம் கருதாத தந்தையின் அர்ப்பணிப்பு சொல்லில் அடங்காது. சொல்லச் சொல்ல இனிக்கும் அன்னையின் அர்ப்பணிப்பு, வர்ணிக்க முடியாத பாசப்பிணைப்பு. அர்ப்பணிப்பு இல்லையேல் வாழ்க்கையின் வசந்தம் தொலைந்துவிடும், தொலைத்து விடுவோம். ஆசிரியர் அர்ப்பணிப்பு ஆசுவாசப்படுத்தலும் அளப்பெரியது. வேலையிடத்தில் அர்ப்பணிப்பு வெவ்வேறாயினும் நோக்கம் ஒன்றே. அர்ப்பணிப்பு இல்லையேல் எதுவும் சாத்தியமில்லை. குடும்பத்திலும் ஊரிலும் சுற்றத்திலும் அர்ப்பணிப்பு இல்லையேல் வாழ்க்கை ஆட்டம் கண்டுவிடும். தியாகம், மதிப்பு, பணிவு மற்றும் முழுமன ஈடுபாடு, சமர்ப்பணம் என அர்ப்பணிப்புக்குள் பல அடங்கும். அவற்றையெல்லாம் முழுமையான மனசோடு நேரத்தையும் மதிப்பையும் கொடுத்தலே அர்ப்பணிப்பின் ஆகப்பெரும் பணி. அத்தனை அர்ப்பணிப்புக்குள்ளும் தியாகங்கள், சோகங்கள், கண்ணீர்கள் மீதமாய் அங்கேயே அசையாமல் இருப்பது அனைத்தின் மீது ஒன்றாக கலந்த காதல் மட்டுமே. காதல் இருந்தால் அர்ப்பணிப்பு தானாக ஒட்டிக்கொள்ளும். தியாகம் இருந்தால் அர்ப்பணிப்பு இரட்டிப்பாகிடும். தீராத ஆசைக்குள் போராடி தணிக்கும் அர்ப்பணிப்புக்குள் அசைக்க முடியாத தன்னம்பிக்கை தவம் கிடந்து மகிழ்கிறது.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.